வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, செய்யாருக்கு வந்தேங்க. ஒரு மேரேஜ் ஒண்ணு செய்யாருக்கு வந்தேன். ஒரு ஃபங்க்ஷன் மேரேஜுக்கு தான் வந்தேன். இப்போ ரிட்டர்ன் போறேன், போயிடுவேன். இந்த பதினோரு மணிக்கு வீடியோ பிடிக்கிறோம், அதை கிளம்பிடுவாங்க. santhavasal இருந்து செய்யார் பாத்தீங்கன்னா ஐம்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் வந்தேன். இன்னும் ஒன் ஹவர்ல ஆஃபீஸ்க்கு போயிடுவேன். வந்துனுங்க நிறைய பேர். இந்த சுமோல தான் வந்தேன். இந்த சுமோவும் லைவா பிடிச்சிடலாம். வீடியோ கொடுக்குற பொருளை வேற மாதிரி கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். Bismillah Carsல எப்படி கொடுப்போம்னு உங்களுக்கு தெரியும். ஷாப் வீடியோ போட்டு நாலு வண்டி கொடுத்துட்டுங்க. நே முந்த நேற்று வீடியோ போட்டது, நேத்தே நாலு வண்டி அப்டேட் பண்றேன். இப்போ சுமோ கோல்டு வேற லெவல்ல இருக்குங்க. மூணு ஓனரோ ரெண்டு ஓனர்லாம் இல்ல, ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர்ல ரெண்டாயிரத்தி பாஞ்சு மாடல், லேட்டஸ்ட் மாடலு. வண்டி நல்லா இருக்கு. நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வந்திருக்கு, ஐம்பது கிலோமீட்டர் வந்திருக்கேன். ஐம்பது கிலோமீட்டர்ல ஸ்டிக்கர் எடுத்து காமிக்கிறேன். ஆயில் அடிக்காது, அடிக்கிற வண்டி நம்ம தரமாட்டோம். Bismillah Carsல எப்படி தருவோம்னு உங்களுக்கு தெரியும். செய்யாறுல தான் நிக்கிறேன். அந்த போர்டு கூட பாருங்க. இந்த காலேஜ் இருக்கு, கவர்மெண்ட் காலேஜ், அரசு காலேஜ் இருக்குங்க செய்யாறுல. அங்கதான் நில்லுங்க. செய்யாறுல இங்க இருந்து ஆர்னி முப்பத்தொன்னு காட்டுது பாருங்க. ஆர்னில இருந்து நம்ம santhavasal வந்து பதினாலு கிலோமீட்டர், மொத்தம் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர். நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வந்திருக்கேன். கவர்மெண்ட் காலேஜ் தான் நிக்கிறேன். லைவாவே காமிச்சிடறேன். இப்ப ஸ்டிக்கர் எடுத்து காமிக்கிறேன். ஆயில் அடிக்காது, அடிக்கிற வண்டி தருவேன், நான் மக்கள் தரமாட்டேன். லைவ் வீடியோ தான், இதை பாருங்க, காமிக்கிறேன். லைவாவே காமிச்சிடறேன் பாருங்க. ஸ்டிக்கர் எடுத்தாச்சு, இன்ஜின் ஆடினு இருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். சிங்கிள் ஓனர் வண்டி, ஏசி தான் ஃபுல் கூலிங்கு. இந்த கை வச்சு காமிக்கிறேன். ஆ ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காதீங்க. சுமோ கோல்டு ரெண்டாயிரத்தி பாஞ்சு சிங்கிள் ஓனர் இருக்கணும். வேற எனக்கு பாருங்க. ஆ ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் புகை எதுவுமே தள்ளாத தெரிஞ்சுங்களா? எங்க எங்க வருது? இன்னும் சின்ன விரல் கூட உள்ள வரும் பாருங்க. ஆ ரேஸ் பண்ணுப்பா. ஆயில நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் லைவ் வீடியோ. அஞ்சு கிலோமீட்டர் போனாலே இன்ஜின் சரியில்லை, ஆயில் அடிக்க ஆரம்பிச்சிடும். நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் லைவ் வீடியோ. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். இந்த ஸ்டிக்கர் எடுத்தாச்சு, பாத்துட்டீங்க. லைவாவே காமிக்கிறேன், சுத்தமா இருக்குங்க. பாருங்க, இன்ஜினை காமிச்ச எல்லா வண்டியும் நான் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் இந்த காலைல கடல் தான் இருந்தேன், கடல்ல இருந்து தான் கிளம்புனேன். ஒரு ஒன் ஹவர்ல வந்துட்டு இப்ப திரும்ப ஒன் ஹவர்ல போயிடுவேன். ஆபீஸ்ல தான் இருப்பேன். இன்னைக்கு ஆபீஸ்ல தான் இருக்கிறேன். வாங்க போயிடுவேன் நான் ஆபீஸ்க்கு இன்னும் ஒன் ஹவர்ல ஒரு மணிக்கெல்லாம் அங்க இருந்துருவேன். கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். வண்டி பக்கா இருக்கு. சுமோ கோல்டு கஸ்டமர் சொல்றது வேற ரேட்டுங்க. கஸ்டமர் சொல்ற ரேட்லாம் இல்ல. நாலு ஐம்பது கேட்டாரு. நாலு ஐம்பது இல்ல, நாலு முப்பது இல்ல, நாலு இருபது இல்ல, நாலு லட்சத்தை உடைச்சு முச்சு தரேன். நாலு லட்சத்தை உடைக்கிறேன். நேர்ல வாங்க, பக்காவா இருக்கு. ரெண்டாயிரத்தி பாஞ்சு சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. எல்லாமே பொல்யூஷன் கூட கரண்ட்ல, எல்லாமே கரண்ட்ல இருக்குங்க. ஏ டு ஜெட் கரண்ட்ல இருக்கு. முப்பது இருக்கு எஃப்சி வந்தது. டீசல் வண்டி, சுமோ கோல்டு, சிங்கிள் ஓனர். இந்த வண்டி நல்லா வந்தா மட்டும் தான் வீடியோ போடுவோம். நல்லா எல்லாம் போட மாட்டேன். சுமோலாம் நான் ஒரு வருஷத்துக்கு ஒண்ணு தான் போடுவேன். ஏன்னா நல்ல பொருள் வந்தா வீடியோ போடுவேன், நல்லா எல்லாம் போட மாட்டேன். அந்த காவாலாம் ஒரிஜினாலிட்டி இருக்கும். என்னை நம்பி நாலு வண்டி எடுத்தீங்க ஷாப் வீடியோ போட்டு, ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். இன்னைக்கு எத்தனை பேர் வருவாங்க தெரியாது. ஆபீஸ்க்கு போயிடுறேன். இது இன்ஜின் இன்டீரியர் பாத்துங்க. வண்டி பாருங்க, பக்கா கண்டிஷனுங்க, பக்காவா இருக்கும். மிலிட்ரி கிரே கலரு, இந்த கலரும் பாத்துருங்க. கிரே கலர் வண்டி சுத்தமா இருக்குங்க. இந்த இந்த கலர் இதுல டாப்பா இருக்கும். சுமோல சில்வரோட கிரே நம்பர் ஒன்னு கிரே கலர் வண்டி நல்லா இருக்கு. Sumo Victa Sumo gold single owner, grey colour வண்டி நல்லா இருக்கு. வண்டி பக்காவா இருக்கு. சீட்லாம் பாத்துங்க, எல்லாமே கம்பெனி ஃபிட்டிங்கோட இருக்குங்க.
தொண்ணூத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்கு. தொண்ணூத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் வண்டி, சிங்கிள் ஓனர், ஏசி எல்லாம் ஃபுல் கூலிங்கு. நாலு லட்சத்தை உடச்சி வாங்கி தரேன். என் மக்களுக்காக, என் சப்ஸ்கிரைபராக பண்றேங்க. நேர்ல வாங்க, என் சப்ஸ்கிரைபருக்காக பண்றேன். ஏழு பேர் வந்தது ஃபங்க்ஷன்ல தான் இருக்கிறாங்க. நான் மட்டும் தனியா வந்து இப்ப மண்டபத்துல இருந்து புடிச்சுனுக்கேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். எல்லாமே தெளிவா இருக்க வண்டி. இந்த போயிடுறேன், செய்யாறுல தான் இருக்கிற அந்த காவாலாம் பாருங்க. இதெல்லாம் ஒரிஜினாலிட்டி இருக்குங்க. இதெல்லாம் ஒரிஜினாலிட்டி இருக்கணும். வந்த ஒரு ஒரு வண்டியை லைவ் வீடியோ காமிப்பாங்க. இனோவா எடுத்துன்னு வரலான்னு பார்த்தேன், இனோவா லைவ் வீடியோ போட்டோம். இது எடுத்துன்னு போய் கஸ்டமர் காமிக்கலாம். காமிச்சாதான் உங்களுக்கும் புரியும். நான் வந்து ஐம்பது கிலோமீட்டர்ல லைவ் வீடியோ உங்களுக்கு காமிச்சிட்டேன். நேர்ல வாங்க, இந்த வண்டி நிக்காது, அவ்வளவு தெளிவா இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு நாலு எண்பது போகுது. நான் நாலு லட்சத்தை உடச்சு வாங்கி தரேன். லேட்டஸ்ட் மாடல் ரெண்டாயிரத்தி பாஞ்சு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. வண்டி தெளிவா இருக்குங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை வேற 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 மாதிரி கொடுப்போம். சுத்தமா இருக்கு வண்டி. நேர்ல வந்து பாருங்க. இன்ஜின்ல இருந்து எல்லாமே இருக்கு. உங்க ஊர்ல ஐநூறு கிலோமீட்டர், அறுநூறு கிலோமீட்டர், ஆயிரம் கிலோமீட்டர் கூட வாங்க. வந்து உங்க ஊர்ல போய் ஸ்டிக் எடுத்து பாருங்க. ஆயில் அடிக்காது. அடிக்கலனா தான் நம்ம சொல்லுவோம். ஆயில் அடிக்கிற வண்டி கொடுக்க மாட்டேன். நேர்ல வாங்க. வீடியோ பார்த்தது நன்றி. பக்கா கண்டிஷன் இருக்கு. இதே மாதிரி வண்டி வரதுக்கு ஒரு வருஷம் ஆகும். சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி பாஞ்சு. மிஸ் பண்ணாதீங்க. நேர்ல வந்து பாருங்க. நன்றிங்க.